ஹலோ வியூவர்ஸ், பிரபல நடிகை வரலட்சுமி சரத்குமார் விரைவில் திருமணம் செய்து கொள்ள உள்ளார். கடந்த மார்ச் மாதம் அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. பெங்களூரில் கடந்த 1985ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி பிறந்த பிரபல நடிகை வரலட்சுமி சரத்குமார் விக்னேஷ் சிவனின் போடா போடி என்கிற திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார். தொடர்ச்சியாக கன்னடம், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்து வரும் நடிகை வரலட்சுமி சரத்குமார் இறுதியாக தமிழில் கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷன் என்ற திரைப்படத்தில் நடித்து இருந்தார். மேலும் பிரபல நடிகர் மற்றும் இயக்குனர் தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள ராயன் என்கிற திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த மார்ச் 2ஆம் தேதி வரலட்சுமி சரத்குமாருக்கு நிக்கோலை சச்தேவ் என்பவருடன் திருமணம் நிச்சயம் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் விரைவில் அவருக்கு திருமணமும் நடக்கவிருக்கிறது. ஏற்கனவே தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து திருமண அழைப்பிதழை கொடுத்த ராதிகா சரத்குமார் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனிமொழி மற்றும் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் உள்ளிட்டவர்களை நேரில் சந்தித்து திருமண அழைப்பிதழை வழங்கியிருக்கிறார்.